அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்த அவதூறு வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவின் போலி உறுப்பினர் அட்டைகளை கே சி பழனிசாமி வழங்கியதாக அவருக்கு எதிராக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் உரிமையியல் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த நிலையில் தன் மீது அவதூறு பரப்புவதற்காகவும் பெயருக்கு களங்கம் விளைவிக்கவுமே வழக்கு தொடரப்பட்டதாக கூறி தொடரப்பட்ட மேல்முறையீட்டு அவதூறு வழக்கை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றமே மீண்டும் விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை கோரி அதிமுக பொதுச் செயலாளர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிமுக பொதுச் செயலாளருக்கு எதிராக கே சி பழனிசாமி தொடர்ந்த வழக்கை கீழமை நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தும் மேல்முறையீட்டு மனு தொடர்பாக கே சி பழனிசாமி பதிலளிக்க நோட்டீஸ் பிறப்பித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.